அதர்மம் எப்பொழுதெல்லாம் தலை தூக்குகிறதோ அப்பொழுது அதை அழிக்கிறதுக்கு ஒரு சக்தி வரும். இப்போ ஒரு ஆளுங்கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து தேர்தல் வரும்போது தாங்கள் என்னெல்லாம் மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்கோம், நாங்கள் இந்த ஆட்சிக்கு 5 வருஷம் வந்திருக்கோம், நாங்கள் என்னெல்லாம் நன்மைகள் செஞ்சுருக்கோம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு தயாரித்து ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுப்பாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படி எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இன்னும் இன்னும் விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ அதை பண்ணாமல் ஆட்சிக்கே வராத கட்சியை அழிக்கணும், அப்படி ஒரு கட்சி இல்லைன்னு ஆக்கிடணும், அவங்கள அழிச்சிட்டு நம்ம ஒத்தையில் நிற்கணும், போட்டிக்கே ஆள் இல்லாமல் நிற்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிட்டாங்க. முன்னாடி வந்து போட்டி போட்டு ஜெயிக்கணும்னு இருந்துச்சு ஒரு மனநிலை. அப்பயும் எல்லா வினயங்களும் நடந்துக்கிட்டுச்சு, உள்குத்து வேலை எல்லாமே நடந்துக்கிட்டுச்சு. ஆனால் இப்போ ரொம்ப கேவலமான வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கட்சியை அழிச்சிடணும், ஆட்சிக்கே வரல, தேமுதிக ஆட்சிக்கு வரல, பாமக வந்து எப்பயுமே ரொம்ப சமத்தான கட்சி, சரிங்களா? அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. மதிமுகன்னு ஒரு கட்சி வந்து அது என்ன விசிட்டிங் கார்டு கட்சின்னு தான் சொல்லணும், லெட்டர் போர்டு கட்சின்னு கூட சொல்லக்கூடாது. அது மாதிரி ஒரு 10-15 கட்சி கிடக்குது, சும்மா பேருக்கு நாங்களும் ஒரு கட்சி வச்சுருக்கோம்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. இங்கே நம்ம கண்ணுக்கு ஆட்சிக்கே வராமல் இன்றைக்கும் ஓரளவுக்கு மெஜாரிட்டியாக இருக்கிற கட்சின்னா அது தேமுதிக தான், தேசிய திராவிட முற்போக்கு கழகம். அந்த கட்சியை எப்படி எதிர்கொள்ளணும்னா தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக மக்கள் மனசை இடம் முடிச்சு அந்த கட்சியை கூட தேர்தல் போட்டியில் இருந்து ஜெயிக்கணும். தாங்கள் என்ன மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்கோன்றதை லிஸ்ட்டு கொடுத்து ஜெயிச்சிருக்கணும். தேமுதிக வந்து நாங்கள் வந்தோம்னா என்ன பண்ணுவோம், ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள்லாம் சொன்னார், ரேஷன் அரிசி நாங்கள் வீட்டுக்கே கொண்டாந்து கொடுப்போம்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது மாதிரி அவங்க சொன்னால் நமக்கு யாரை பிடிக்குதோ நம்ம ஓட்டு போட போகிறோம், வரப்போகிறாங்க. அதை விட்டுட்டு ஒரு கட்சி தேர்தலுக்கு கூட வந்துடக்கூடாது, ஜனங்க கொஞ்சம் கூட அந்த கட்சி மேலே ஒரு அனுதாபமோ ஒரு நல்ல அபிப்பிராயமோ வச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணி யூடியூப்பில் யார் யாருக்கெல்லாம் காசு கொடுக்க முடியுமோ கொடுத்து தப்பும் தவறுமா அந்த கட்சி தலைமையை கேவலப்படுத்தணும் அப்படின்ற ஒரு முடிவோட அந்த மெயினான கட்சி இறங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு தான் அழிவு. இவ்வளோ நாள் நான் பாஜக கட்சிக்கு எதிராக பேசிகிட்டு இருந்தேன். இனிமேல் என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட பாஜகவுக்கு எதிராக வராது. காரணம், ஆட்சிக்கே வராத ஒரு கட்சியை எப்படி அழிக்கிறதுன்னு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க தமிழ்நாட்டில். அது பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னொரு கட்சி உள்ளே நுழைஞ்சா நல்லா இருக்கும், பெரும்பான்மை பலத்தோட ஒரு கட்சி உள்ளே நுழைஞ்சா நல்லா இருக்கும்னு தோணுது. இங்கே நரி வந்து தந்திரம் பண்ணிக்கிட்டே இருக்குது, பொறுக்க முடியல. ஒரு யானை உள்ளே புகுந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது எனக்கு. அதனால் நான் இனிமேல் பாஜகவுக்கு எதிராக எதுவுமே பேச மாட்டேன். என்னையும் சங்கின்னு சொன்னால் பரவாயில்ல.
சரி, ஒரு அம்பை நான் போட்டுட்டேன், சரிங்களா? இப்போ ஒரு 2 அம்பு கிடச்சிருக்கு எனக்கு. உமாபதினு ஒருத்தர், அவர் வந்து தினத்தந்தியில் முன்னாடி பத்திரிகையாளராக இருந்திருக்கார், தலைமை எடிட்டராக என்னமோ சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி முதல் அம்பு சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் ஏதோ சேவியராக இன்னும் பேர் மறந்து போச்சு எனக்கு டக்குன்னு, ஒரு கிறிஸ்தவ பேர். அவர் எழுத்தாளர் தானே போட்டிருக்காரு, 4-5 புக்கு போட்டிருக்காராம். என்னை விட்டால் நான் ஒரு 10 புக்கு எழுதுவேங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன், எழுதாமல் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நானே எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், எல்லாத்தையும் புக்காக மாற்றிடலாம்ல. அதனால் எழுத்தாளர்லாம் நான் அதுக்காண்டி எழுத்தாளர்ன்றதுக்காண்டி எல்லாரையும் நம்மளால் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட முடியாது. அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது. அவர் அந்த எழுத்தாளர்ன்ற போர்வையில் அந்த மனிதர் வந்து dmkக்கு ஆதரவாக இருக்கார். இப்போ இங்கே உமாபதியோட நிறையா பேட்டிகள் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கல. நமக்கு இது தமிழ்னு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும், அவங்க யாரை பற்றி யாருக்கு எதிராக இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தமிழைனை நகட்டினாலே நமக்கு தெரிஞ்சிடும். இங்கே கூட அந்த தமிழைன்லாம் போட்டிருக்கேன். அப்படியே போட்டோம்னா நமக்கு பிரச்சனை. இன்னொருத்தவங்க யூடியூப்போட தம்ப்லைனை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுக்காண்டி கட்டிங் பெட்டிங்லாம் போட்டு பண்ணி வச்சுருக்கேன் நான். நீங்கள் பார்த்துக்கோங்க. சில நேரம் நான் பண்ணியிருக்க கிறுக்குத்தனம் மாதிரி தெரியும், ஆனால் அது கிறுக்குத்தனம் கிடையாது. யூடியூப்பில் சில விதிமுறைகள் இருக்குது, அதை வந்து நம்ம மீற முடியாது. அதுக்கு பதிலாக கொஞ்சம் உல்ட்டாவை ஏதாவது பண்ணி வைக்கலாம். அதுக்காண்டி தான் அந்த சில நேரம் வீடியோஸை ஓட விடுறது, தம்ப்லைனை கொஞ்சம் அப்படி கட் பண்ணி மாற்றி போடுறது, இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து உமாபதி அப்படின்றவர் பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறவரான். சரி, இப்போ அதுக்கு என்ன, பத்திரிகை துறையில் வேலை பார்த்துட்டு நக்கீரன் கோபால் கூட தான் பத்திரிகை துறையில் சொந்தமாக ஒரு பத்திரிகை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதுக்காண்டி இருந்தாலும் நல்ல மனுஷன் சொல்ல முடியுமா? அவர் ஃபுல்லாக பாருங்க, முந்தா நேற்று விஜயகாந்த் தவறி இருக்காரு. இந்த 2 நாளுக்குள்ளே 2-3 நியூஸ் போட்டாங்க. வாய நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதான் விஜயகாந்த்னா ஜனங்க அந்த விஜயகாந்தோட நிப்பாட்டிக்கணும். விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது அவர் எவ்வளோ மட்டப்படுத்த முடியுமோ பண்ணிட்டாங்க. இப்போ அவர் இல்லையா, அந்த சிம்பத்தி அந்த குடும்பத்தில் போய் சேர்ந்துடக்கூடாது. பசங்க இப்போ வரைக்கும் இன்னும் பேசல, அமைதியாக இருக்காங்கல்ல, அதனால பசங்களை தாக்கலை. பிரேமலதா அவர்களையும் அவங்களோட சகோதரரையும் தாக்குறாங்க. அப்படி ஒரு கட்சியே இல்லை, மண்ணோட மண்ணாக போயிடணுன்ற எவ்வளோ ஆசை பாருங்களேன். நம்மளோட ஆண்மை வீரம்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் போட்டி போடணும், நேருக்கு நேரம் நின்று போட்டி போட்டு ஜெயிக்கணும். அதை விட்டுட்டு ஒருத்தவங்களை பற்றி அவதூறாக அருவருப்பான என்னத்தையாவது பேசி மக்களை வந்து இப்படி இப்படி பண்ணி அப்படி ஆயிடுவாங்களா மக்கள்? நீங்கள்லாம் இப்படி நீங்கள் பேசிட்டீங்கன்னா உடனே மக்கள் அப்படி ஆயிடுவாங்களா? உங்களோட யூடியூப் பார்த்து அறிவை வளர்த்துக்கிறாங்களா மக்கள்? இருங்கடி, சிலர் வந்து தன்னோட அழிவுக்கு அதான் கொஞ்சம் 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 இந்த சனாதனம் பற்றி பேசும்போது கொஞ்சம் இதாக இருந்துச்சுல்ல, அதனால அந்த துணிச்சல்ல நான் அடுத்தடுத்து பேச வைக்குது.
அது மாதிரி பெரியாரை இனிமேல் இழுக்காதீங்க. நீங்கள் யாருமே பெரியாரை எடுத்துக்கிறவே கூடாது. தயவுசெய்து அவரை விட்டுருங்க. இவங்களுக்கு தான் சொல்கிறேன், சனாதனத்தை பற்றி பேசுகிறவங்க, சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறவங்க பெரியாரை விட்டுருங்க. அவரோட கொள்கையே சுத்தமாக வேறு. அவர் கொள்கையில் 10% கூட சனாதனத்துக்கு எதிராக பேசுகிறவங்க கிட்ட கிடையாது. அதனால பெரியாரை யாருமே தொடக்கூடாது. சரி, அவங்க எல்லாரையும் போட்டு வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது இப்போ 2 அம்பு, ஏற்கனவே ஒரு அம்பா, இது ஒரு 2, மொத்தம் 3 அம்பு போட்டிருக்கேன். இன்னும் எத்தனை பேர் தேடுறாங்களோ அந்த தேர்தல் முடியக்குள்ளே தேமுதிகக்கு எந்த மாதிரி என்ன கெடுதல் பண்ணலாம், மக்கள் மத்தியில் எந்த அளவு கெட்ட பேரை உருவாக்கலாம்னு தெரிஞ்சுட்டே இருப்பாங்க. நம்ம தான் கவனமாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோமா இல்லையா, இந்த தூத்துறாங்கல்ல, கெட்டதை பண்ணணும்னு திரியிறாங்க பார்த்தீங்களா, அந்த கட்சியை கண்டிப்பாக தவிர்க்கணும். அவனால் என்ன நன்மை நடந்துருப்போம்? ஒரு கட்சியை நேருக்கு நேராக உன்னால் தேர்தலில் நின்று ஜெயிக்க முடியாமல் இல்லாதும் பொல்லாதுமா தேவையில்லாத இழிக்கருத்துக்கள். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க நினச்சிட்டு இருந்தேன். இப்போ கலைஞர் ஐயாவுக்கு மூத்த பையன் அழகிரி ஐயா தான். முறைப்படி அவர் தான் வந்து முதலமைச்சராக வந்திருக்கணும். ஆனால் அவர் ரொம்ப காலமாக அரசியலேருந்து ஒதுங்கி இருக்கார். யாராவது அதை பற்றி யாராவது யூடியூப்பில் பேசுகிறாங்களா? ஏதாவது மூச்சு விட்றாங்களா பார்த்தீங்களா? ஒன்றுமே பேச மாட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷம், 10 வருஷமா 7 வருஷமா எத்தனை வருஷமா அழகிரி ஐயா இல்லை அந்த கட்சியில். அவர் பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கார். இங்கே மதுரையில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். யாராவது மூத்த மகனாச்சு அவர் தானே வந்திருக்கணும் முதலமைச்சர் அப்படின்னு யாராவது பேசுகிறாங்களா பார்த்தீங்களா? கப்ச்சு. ஆனால் இங்கே பிரேமலதா பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு கட்சியோட நிறுவனரோட மனைவி அவங்க, அவங்கள பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி அழகிரி ஐயா வரல, அவங்க வீட்டில் வேறு யாராவது இருப்பாங்களா, அவங்களுக்கு யாருன்னா ஒரு மினிஸ்டர் போஸ்ட்டு கொடுத்துருக்கலாம்ல. சரிப்பா விடுங்கப்பா. இந்த கனிமொழி அம்மா இருக்காங்கல்ல, அவங்களே எப்போ பார்த்தாலும் டெல்லிக்கே அனுப்பிட்டு இருக்கீங்க, எம்பியாவே ஏன் வச்சுருக்கீங்க? அவங்கள இங்கே ஒரு அமைச்சர் போஸ்ட்டு கொடுத்து வச்சா என்ன? இப்போ கொடுத்துருக்கீங்களா என்னன்னு தெரில, தேடி பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே கனிமொழி அவர்களை முன்னிறுத்த மாட்டீங்க. எங்கேயா எடுபடி வேலைக்கு வேணா அனுப்புவீங்க, சரிங்களா? வெள்ளத்தை போய் பார்வையிட வரைஞ்சி கட்டிக்கிட்டு போய் பாருமான்னு. மற்றபடி அவங்க டெல்லியிலே இருக்கணும். இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயாவது சுற்றிட்டாங்கன்னா அவங்களே நாளைக்கு ஜனங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு முதலமைச்சரை நினச்சிருவாங்க. அதனால் அதுலலாம் தெளிவாக இருப்பீங்க. இதை பற்றி ஒருத்தங்க கூட பேச மாட்டாங்க. இந்த உமாபதியெலாம் பேசவே மாட்டார், ஜீவா டுடே பேச மாட்டார். ஜீவா டுடேலாம் நியாயத்துக்கு போராடுறவர். என்னப்பா நியாயம்? அந்த நீ மெனக்கிட்ட நீங்கள் 2 பேரும் சேர்ந்து நீங்களாம் பேட்டின்ற பேரில் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. புறணியை பேசிக்கிட்டு அதுக்கு பேர் பேட்டின்னு வச்சுக்கிறீங்க. இப்போ இருக்கிற டிவியில் வர்ற அம்புட்ட சாய் விசித்ரான்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது பாருங்க, அதுதான் பேட்டி. பேட்டின்னா அப்படி தான் இருக்கும். இவங்க பேசுகிற அம்புட்டு புரணி, 2 பேரும் உக்காந்துட்டு புரணி பேசிட்டு அதை பேட்டி மாதிரி நம்ம காட்டிக்கிட்டு இருக்காங்க திருட்டு பசங்க.